மண், மொழி, மானம் காத்திட, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை காத்திட தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற வகையில் பாசிச பாஜக அரசு பல்வேறு அத்துமீறல்களை தமிழ்நாட்டில் செய்து வருகிறது. நீட் தேர்வு, நீட் திணிப்பு, அதே போலவே இந்தி திணிப்பு உள்ளிட்ட பல்வேறு திணிப்புகளை செய்து தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வருவதை கண்டித்தும், அதே போலவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களையும் ஒருங்கிணைத்து ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த மகத்தான முன்னெடுப்பினை மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் 2021ஆம் ஆண்டிலிருந்து பொன்னான திட்டங்களை செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்ற நல்லாட்சி நாயகன் தலைவர் தளபதியினுடைய ஆணைக்கிணங்க, அதே போலவே மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அன்பிற்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலிலும் எங்களது மண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு we. Senthil Balaji அவருடைய வழிகாட்டுதலிலும் இன்றைக்கு கோவை மாநகர் மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய வடக்கு சட்டப்பேரவை தொகுதி, தெற்கு சட்டப்பேரவை தொகுதி, சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு உட்பட்ட அனைத்து வாக்குச்சாவடி, அதாவது அனைத்து வாக்குச்சாவடிக்கு உட்பட்ட பகுதிகளிலும் சிங்காநல்லூர் சட்டப்பேரவை தொகுதியில் 320 பாகங்கள், வடக்கு சட்டப்பேரவை தொகுதியில் 299 பாகங்கள், தெற்கு சட்டப்பேரவை தொகுதியில் 251 ஆகிய அனைத்து பாகங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய BLA 2 booth digital agent, இளைஞர் பிரதிநிதி, மகளிர் பிரதிநிதி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளும் வீடு வீடாக பொதுமக்களை சந்தித்து மக்களிடத்தில் பல்வேறு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனைகளை எடுத்துச் சொல்லியும் அவர்கள் இன்னும் செய்ய வேண்டிய பணிகளை எல்லாம் கேட்டறிந்தும் ஒவ்வொரு பாகங்களிலும் 30% வாக்காளர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைக்கக்கூடிய பணியிலும், அதே போலவே தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு அநீதி இழைத்து வருகின்ற பாஜக அரசனுடைய அந்த சூழ்ச்சிகளை வீழ்த்துகின்ற வகையில் மக்களை ஓரணியில் சேர்க்கக்கூடிய அந்த முன்னெடுப்பு, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த முன்னெடுப்பு இன்று முதல் செயல்படுத்தப்படுகின்றது. அதை நினைவு கூறுகின்ற வகையில், அந்த முன்னெடுப்பை போற்றி புகழுகின்ற வகையில் கோவை மாநகர் மாவட்டத்தில் கோவை மாநகராட்சியினுடைய வரலாற்று சின்னமாக திகழக்கூடிய அந்த மணிக்கூண்டு அருகில் இன்றைக்கு அந்த நினைவு சின்னம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே வந்து நாங்கள் அத்தனை பேரும் ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த முழக்கங்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்றடைய வேண்டும். அனைத்து இல்லங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அந்த குரல் ஒலிக்க வேண்டும். தலைவர் தளபதியினுடைய தலைமையில் 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்றக் கழகம் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியினை பெற வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அந்த பணிகளை நாங்கள் துவக்கியிருக்கிறோம்.